வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் 1/1/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் இன்றைய தினம் முக்கிய செய்தி. அதாவது ஆங்கில வருஷமானது 2024 இன்று முதல் ஆரம்பமாகிறது. ஆகவே ஆங்கில வருஷத்தை, புது வருஷத்தை கொண்டாடும் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புது வருஷம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 1/1/2024 ஜனவரி மாதம்.
சூரியோதயமானது காலை 6:34. அயனம் தட்சிணாயினே, ருது ஹேமந்த் ருது, மாசம் ஆக்கிரகாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 18 நாழிகை 36 வினாடி, அதாவது பிற்பகல் 2 மணி வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. சிராத்த திதியானது அதிதி திதி. இந்த அதிதி திதினா என்ன அப்படின்னாக்க, தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி திதியானது அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆகவே இன்று நாம் அனைவரும் நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால், இந்த நாட்களிலே இன்றைய தினம் மட்டும் பித்திருக்களுக்கு சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமது குடும்பத்திற்கு பித்ருதோஷமும் பித்ருசாபமும் 100க்கு 100% வரும் என்று அர்த்தம். சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சாத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாசே தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேவிரே அதிதி திதி. வாசனம் இந்து வாசரே சோமவாசரே திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மகா நட்சத்திரம் 5 நாழிகை 16 வினாடி காலை 8:40 வரை. அதன் பிறகு பூர்வ புல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்று காலை 8 மணி யோகமானது இன்று காலை 8:40 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் முதல் 29ஆம் நாள் வரை நாம் அனைவரும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் திருவாய்மொழி திருநாள் சாற்றுமுறை ஆங்கில புது வருஷமானது ஆரம்பமாகும் நாள். இன்றைய ராகுகாலமானது காலை 8:04 முதல் 9:34 வரை. யமகண்டமானது காலை 11:04 முதல் பிற்பகல் 12 மணி 11 மணி 11 மணி 4 நிமிடம் முதல் 12 மணி 34 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2 மணி 4 நிமிடம் முதல் 3 மணி 34 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் முழுவதும் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 40 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 19 நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 19 நிமிடம் முதல் இரவு 9 மணி 58 நிமிடம் வரை சந்திராட்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 58 நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 37 நிமிடம் வரை சந்திராட்டமம். உத்தராஷாடா நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 37 நிமிடத்திற்கு சந்திராட்டமம் ஆரம்பமாகிறது. சுபம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.